ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்து பார்த்தீங்கன்னா போன எபிசோடை பார்த்தவொடனே ரொம்பவே சேடாக இருந்தது அப்படின்னே சொல்லலாங்க. ஏன் எத்தனையோ கனவு கண்டாங்கன்னெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? இப்போ malli கனவு கண்டாங்க, இப்போ இந்த ரேணுகா கனவு கண்டாங்கங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இதுவும் ஒரு கனவாக இருக்கக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்க தோணுது. பட் ஆனால் வந்துட்டு இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் வந்து ஒரு விஷயம், ஒரு ட்விஸ்ட்டு வந்து கண்டிப்பாக வைப்பாங்க. அந்த ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரிப்போர்ட் கொண்டு வந்து கொடுத்தாரு பார்த்தீங்களா, அந்த ரிப்போர்ட்டு வந்துட்டு ஐயோ நான் தெரியாமல் கொடுத்துட்டேன் மேடம், அதே பேரில் உங்கள் பேரில், அதாவது வந்துட்டு ரேணுகாங்கிற பேரில் அப்புறம் கதிரேஷன் பேர்லெல்லாம் இந்த டிஎன்ஏ டெஸ்ட் எல்லாம் எடுத்தோம் இல்லையா, ஸோ அதே மாதிரியே இன்னொருத்தவங்களும் எடுத்திருந்தாங்க. ஸோ அவங்க ரிப்போர்ட் தான் இது அப்படின்னு சொல்லக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போன எபிசோடை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு மல்லியை வீட்டை விட்டு துரத்துற அளவுக்கு வந்துட்டு இந்த விஜய் வந்து போயிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக மல்லியே வந்து தலையிட்டு இந்த விஷயத்த மாட்டி மாட்டிக்கிட்டது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வேற வழி இல்லைங்க. ஏன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்து ஹண்ட்ரட் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வரைக்கும் இவங்க வந்து சுடர் தான் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். பட் ஆனால் ஆதாரமாக வந்து விஜய்கிட்ட சப்மிட் பண்ணால் மட்டும்தான் வந்துட்டு இதுலேருந்து அவங்கள கல்யாணத்துலேருந்து காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒய்ஃப் அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் முதல் உரிமை அப்படிங்கிறனால இப்போ தாலி கட்டுறது வரைக்குமே வந்துட்டு அவங்க போயிட்டாங்க. ஆனால் இவங்கனால முடியல, அதெல்லாம் பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ரியல் ஒய்ஃபாக இருந்தால் அவங்களோட மனசுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக வந்து அவங்க வாழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை விலகி போயிடுவாங்க. ஆனால் அது ரியல் ஒய்ஃப் இல்லை அப்படிங்கிறனால தான் இவ்வளோ போராட்டமும் வந்துட்டு நடந்துட்டு இருக்கு malli லைஃப்பில். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா செக் பாயிண்ட் வைக்கணுங்கிற மாதிரியெல்லாம் அவங்க நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவங்க கூட இருக்கிற இந்த ராஜியை நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்டாங்க இந்த சுடரு. ராஜி மட்டும் இல்லாமல் அவங்க போ அவங்க தங்கச்சியான நிஷா கூடயும் வந்துட்டு சொந்த அக்கா மாதிரியே பழக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனாலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க இவங்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த வகையில் வந்து போன எபிசோடு பொறுத்த வரைக்கும் டிஎன்ஏ டெஸ்ட்டு வரைக்கும் எடுத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரேணு இந்த ரேணுகாவாக நடிக்கிற இந்த சுடரோட தங்கச்சி நிஷா வந்துட்டு விஜய்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. என்ன மாமா, என்ன எல்லாமே வந்து பொறுத்துட்டு இருந்தேன், நீங்கள் அக்கா வந்து ரியலாக தான் லவ் பண்ணீங்களா, ரியலாக லவ் பண்ண ஒரு பொண்ணை போயிட்டு இப்படியெல்லாம் வந்து பண்ணுவாங்களா, என்ன மாமா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, என்னால் சத்தியமாக பொறுத்துக்கவே முடியல இதுக்கப்புறம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மல்லியும் சொல்கிறாங்க, நீ எதுக்கு என் பேரெல்லாம் இழுக்கல இருக்கிற இழுத்துட்டு பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி malli பேசுகிறாங்க. பின்னி நீ தயவு செஞ்சு கொஞ்சம் பேசாமல் இருந்துக்கோ, நான் ஏதாவது சொல்லிட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நிஷா சொல்கிறாங்க. ஸோ ஃபைனலாக நீ என்னதான் சொல்ல வர அப்படின்னு பார்த்தா டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்திருக்கா மாமா, இப்போ எங்கள் அக்காவோட பிளட்டு பிளட் எடுத்துகிட்டு போயிட்டு டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்திருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே விஜய்க்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு.
malli நீ பண்ணியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. ஆமாங்க நான் பண்ணேன், இவ வந்து உங்கள் ஒய்ஃபே கிடையாது, அவங்க ரேணுகாக்கான்னு நினச்சிட்டு இருக்கீங்க, ஆனால் அவள் ரேணுகாவே கிடையாது, அவள் பேர் வந்து சுடர் தான், அது எனக்கு நல்லாவே தெரியும், ஸோ அதுக்காக தான் செக் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பட் ஆனால் நேற்று எபிசோடு பொறுத்த வரைக்கும் ரிப்போர்ட்டும் வந்துருச்சுங்க. அந்த ரிப்போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மல்லிக்கு சாதகமாக முடியும் அப்படின்னு பார்த்தா பாதகமாக தான் முடிஞ்சிருக்கு. Ninety nine point one nine percent வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இது சுடர், அதாவது சுடர் கிடையாது, இது ரேணுகா தான், அதாவது கதிரேஷனோட டாட்டர் தான் அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட்டில் வந்து வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட வந்து சப்மிட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ எவ்வளவோ கோயிலுக்கு போயிருக்காங்க, எவ்வளவோ தீபம் வச்சுருக்கோம், ஸோ எத்தனை பண்ணி பிரார்த்தனை பண்ணி எல்லாம் பண்ணியிருக்கேன், ஆனால் எல்லாமே பலன் இல்லாமல் போயிடுச்சேன்னு malli ரொம்ப வெக்ஸாகி அந்த சோஃபாவில் உட்காந்துடுறாங்க. ஸோ அதை பார்த்தோன்னே மனோகருக்கு பொறுக்கவே முடியல. நீ எந்த விதத்துலையும் வெக்ஸ் ஆகிடாதம்மா, நான் எப்படியாவது ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி இந்த இந்த கல்யாணத்தை வந்து நிறுத்திடுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவர் வந்து ஹோப் கொடுக்குறாரு. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா malli அவங்க வீட்டுக்கு போகும்போது அவங்க நினச்ச மாதிரியே இந்த சம்பவமும் நடக்குது, வீட்டை விட்டு துரத்துற மாதிரியே நடந்துருச்சு அப்படின்னு சொல்ல vijay நீ வந்து கிளம்புங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. காரணம் என்னடான்னா டிஎன்ஏ டெஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கதிரேஷன் வந்து கதிரேஷன் பா கேட்டவொடனே கதிரேஷனுக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுது. இதுக்கப்புறம் தயவு செஞ்சு நீங்கள் போலீஸ்க்கு கூப்பிடுறீங்களா இல்லை நான் கூப்பிட்டுமா மாப்பிள்ள அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை கூப்பிட்டு இதுக்கு மேலே நீங்கள் இருக்கிறது நல்லா இருக்காது, நீ கிளம்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை விட்டுறாரு. மல்லியும் வேற வழி இல்லாமல் அங்கேருந்து ரொம்ப சோ ரொம்ப ரொம்ப சோகமாக வெளியில் வராங்க. வந்தாலும் என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு சாதகமான ரிப்போர்ட் தான் வந்திருக்கும். அது தவறுதலாக அவங்க கொடுக்காம கூட இருந்திருக்கலாம். ஸோ அதனால வந்து திரும்பவும் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் ஒரு ட்விஸ்ட்டு கொடுத்து பெருசாக வந்துட்டு சாதிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subcribe பண்ணுங்கள். மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.